இந்தியாவின் தெற்கு முனையில் மூன்று பெருங்கடல்கள் சங்கமிக்கும் புனித தலம். அங்குதான் 1000 ஆண்டுகளாக தொடர்ந்து வழிபடப்படும் தெய்வீக சக்தி கன்னியாகுமரி பகவதி அம்மன். சங்ககால இலக்கியங்களிலேயே புகழ்பெற்ற இந்த அம்மன் கோவில் வெறும் ஒரு கோவில் கிடையாது. சக்தியின் உருவமே, ஆனந்தத்தின் வடிவமே, கன்னியாக நிலைத்து நின்று உலகை காக்கும் பராசக்தியின் மிக தனித்துவமான வடிவம். இந்த அம்மன் மூலாதார சக்தியின் பாதுகாவலர், சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறாள். கடலின் நடுவே எழும் சூரிய உதயத்தை கண்ணால் கண்டுபிடிக்க, அருகிலிருந்தே அமைதியையும் ஆன்மீகத்தையும் உணர உலகம் முழுவதிலிருந்து பக்தர்கள் வருகிறார்கள். கன்னியாகுமரி அம்மன் கோவிலின் ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு தூணிலும் 1000 ஆண்டுகள் பழமையான ரகசியங்கள் மறைந்திருக்கிறது. அம்மனின் மூக்குத்தி, திறக்காத கருவறை கதவு, வடக்கை நோக்கி திரும்பிய வடிவம், கடலோட்டத்தை கட்டுப்படுத்திய சக்தி, இவற்றை பற்றி கேட்டாலே ஒரு அற்புதமான தெய்வீக வரலாறு நம்மை இழுத்து கொண்டு செல்கிறது. கன்னியாகுமரியில் உள்ள பகவதி அம்மனின் வரலாறு ஒரு சாதாரண வரலாறு இல்லை. சக்தி உருவம் எடுத்து பூமியில் அவதரித்த அதிசய காரணத்தோடு கூடிய புராண வரலாறாகும். பழங்காலத்தில் பாணாசுரன் என்ற அசுரன் இமயாத்மாவை விழுங்கும் அளவுக்கு பெரும் சக்தியுடன் பூமியை அடக்கி ஆளத் தொடங்கினான். அவனை எந்த தேவனாலும் கொல்ல முடியாது. ஏனெனில் அவனுக்கு கிடைத்த வரம் என்னவென்றால், ஒரு கன்னியை தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று அவன் வரம் கேட்டான். அவனுக்கு அந்த வரம் கிடைத்தது. அந்த நேரத்தில் உலகத்தை காப்பதற்காக பராசக்தி ஒரு கன்னி வடிவில் பூமியில் அவதரிக்கிறாள். அந்த அவதாரமே கன்னியாகுமரி பகவதி அம்மன். அழகு, தைரியம், சக்தி, யோகத்திறன் இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்த வடிவம். அசுரனை அழிக்க தேவையான சமயம் வந்துவிட்டது. அதற்காக அம்மனுக்கு மேலும் சக்தி தேவை. தேவர்கள் ஆலோசித்து சக்திக்கு சிவனின் சக்தி இணைந்தால்தான் பாணாசுரன் அழிக்கப்படுவான் என்று முடிவாயிற்று. அதனால் சிவபெருமான் மற்றும் கன்னியாகுமரி அம்மன் திருமணம் நடைபெற வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. திருமண நாளன்று அம்மன் முழுவதும் திருமண அலங்காரத்தில் மணமகளாக காத்திருந்தாள். ஆனால் நாரதர் ஒரு விஷயத்தை உணர்ந்தார். அம்மன் திருமணம் நடந்துவிட்டால் அவள் கன்னியாக இருக்க மாட்டாள். அப்படியானால் பாணாசுரன் யாராலும் கொல்லப்பட முடியாது. அதனால் உலகம் ஆபத்தில் விழும். நாரதர் இதற்காக ஒரு திட்டம் போட்டார். சிவபெருமான் கன்னியாகுமரிக்கு திருமணத்துக்கு வரும்போது நாரதர் சேவலின் குரலை பக்கத்தில் எழுப்பி வைகறை ஆகிவிட்டது என்று போலி நேரம் காட்டினார். அதை நம்பி சிவபெருமான் திரும்பி போனார். அம்மன் காத்திருந்தாள், காத்திருந்தாள். ஆனால் மணமகன் வரவில்லை. அவளின் இதயம் சுக்கு நூறாக உடைந்தது. திருமணம் நடக்காததால் அம்மன் மிகுந்த வேதனையில் கருவறைக்குள் சென்று கடுமையான தவம் செய்ய தொடங்கினாள். அந்த உன்னத கோபத்திலும் அவளுடைய சக்தி வெளிப்படுகையில் அசுரன் பாணாசுரனை அழிக்கிறாள். அந்த போரில் வெளிப்பட்ட தீயுடைய சுத்த சக்தி இன்னும் கன்னியாகுமரியின் கடல் அலைகளில் உணர முடிகிறது என்று அங்குள்ள மக்கள் நம்புகிறார்கள். திருமணம் நடக்காததால் அம்மன் என்றும் கன்னியாக இருந்து உலகை காப்பது என்ற விதியை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் அவளுடைய பெயர் கன்னியாகுமரி அல்லது கன்னி பகவதி என பெயர் பெற்றது. இந்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலானது சங்ககால இலக்கியங்கள் வரை செல்லும் அளவுக்கு மிகவும் பழமையான கோவில். பாண்டியர், சேரர், சோழர் காலகட்டங்களிலும் இந்த அம்மன் வழிபாடு இருந்துள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்குள்ள கருவறை இருந்ததாக தொல்லியல் சான்றுகள் சொல்கிறது. கன்னியாகுமரி அம்மனின் மூக்குத்தி இன்னும் கோவிலின் பெரிய ரகசியமாகவே இருக்கிறது. அது ஒரு சாதாரண மூக்குத்தி அல்ல, ஒளி வீசும் வகையில் அமைந்திருக்கும் வைரம். ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்தியானது யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு உரியதாக உள்ளது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் அது. மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது திருவிதாங்கூர் பகுதியில் வசித்த ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தைகள் பிறந்திருந்தனர். நான்காவதாக பனை தொழிலாளியின் மனைவி கருவுற்றிருந்தார். அந்த பிரசவத்திலும் பெண் குழந்தையே பிறந்தது. அதை அவரது மூத்த மகள் தன் தந்தையிடம் வந்து சொன்னாள். ஆண் குழந்தை பிறக்கும் என்று நினைத்தவருக்கு ஏமாற்றமாக இருந்தது. ஐந்தாவது முறையாக மனைவி கருவுற்றிருந்தார். இப்போதும் பெண் குழந்தையே பிறந்தது. பனைமரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த தன் தந்தையிடம் அவரது மூத்த மகள் இந்த விஷயத்தை சொன்னாள். அவரது மனம் இப்போது அடுத்த முறை பெண் குழந்தை பிறந்ததாக தன் மகள் வந்து என்னிடம் சொன்னால் மரத்திலிருந்து 2 கைகளையும் எடுத்துவிட்டு கீழே விழுந்து தற்கொலை செய்ய முடிவெடுத்தார். ஆறாவது முறையும் அந்த தொழிலாளியின் மனைவிக்கு பெண் பிள்ளையே பிறந்தது. அந்த விஷயத்தை அவரது மூத்த மகள் அவரிடம் சொல்ல வந்தபோது அந்த தொழிலாளி மரத்தை விட்டு கீழே இறங்கியிருந்தார். அதனால் உடனடியாக தற்கொலை செய்து கொள்வது இயலாமல் போனது. வாழ்க்கையே வெறுத்து போன தொழிலாளிக்கு அருகில் இருந்த புற்று தென்பட்டது. அதற்குள் கையை நுழைத்தார். புற்றுக்குள் பாம்பு ஏதாவது இருந்து நம்மை கடித்தால் இறந்து போய்விடலாம் என்பது அவரது எண்ணம். தெய்வம் நினைத்தால் தானே எதுவும் நடக்கும். புற்றுக்குள் கையை நுழைத்த தொழிலாளி ஏதோ ஒன்று சுடுவது போன்று உணர்ந்தார். சட்டென்று கையை எடுத்தவரின் கையோடு வந்தது அந்த மாணிக்கக்கல். அதை கொண்டு போய் மன்னனிடம் கொடுத்தார் அந்த பனை தொழிலாளி. அதை பெற்றுக்கொண்ட மன்னன் அவரது குதிரையை அவிழ்த்துவிட்டு அதை எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அவ்வளவு இடத்தையும் அந்த தொழிலாளியின் பெயரில் எழுதி வைக்கச் சொன்னார். மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார் தொழிலாளி. அன்று இரவு திருவிதாங்கூர் மன்னனின் கனவில் தோன்றிய சிறு பெண், இன்று காலை ஒரு பனை தொழிலாளி உன்னிடம் ஒரு மாணிக்க கல் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதில் எனக்கு ஒரு மூக்குத்தி செய்து தரக்கூடாதா என்று கேட்டாள். காலையில் எழுந்ததும் நம்பூதிரிகளை அழைத்து பிரசன்னம் பார்க்க சொன்னார் மன்னன். அப்படி பிரசன்னம் பார்த்ததில் கனவில் தோன்றிய சிறுமி கன்னியாகுமரி பகவதி அம்மன் என்பது தெரிய வந்தது. மன்னன் உடனடியாக தன்னிடமிருந்த மாணிக்க கல்லில் ஒரு மூக்குத்தியை செய்து அதை தேவிக்கு சமர்ப்பித்தான். அந்த மூக்குத்தியை தான் இன்றளவும் பகவதி அன்னை அணிந்திருக்கிறாள். அந்த மாணிக்க கல்லின் ஒளி பன்மடங்கு அதிகமாக இருந்த காரணத்தால் அன்னையின் மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்கம் என்று நினைத்த கப்பலோட்டிகள் பலரும் விபத்துக்களை சந்திக்க நேர்ந்தது. எனவே ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியாக சென்று தேவியை தரிசிக்கும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. பகவதி அம்மன் கிழக்கு திசையை நோக்கி இருக்கிறார். ஆனால் இதில் ஒரு விசேஷம் உண்டு. சூரிய உதயத்தின் போது அம்மன் கண்களில் நுழையும் ஒளிக்கதிர் கருவறையின் தரையில் ஒரு தங்க வட்டத்தை உருவாக்கும். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே துல்லியமான கணக்கீட்டில் கட்டப்பட்டது. இந்த சூரிய ஒளி அப்படியே அம்மன் திலகத்தின் மேல் விழும் நாட்களில் ஆன்மீக சக்திகள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அம்மனின் திருமணம் நடக்க இருந்தபோது அந்த நேரத்தில் தயாரிக்கப்பட்ட மஞ்சள் குங்குமம், திருமண மோதிரம், பூ மாலைகள், நெய்யில் செய்யப்பட்ட விளக்குகள் இவையெல்லாம் இன்னும் கோவிலில் ரகசிய அறையில் பாதுகாக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், அம்மன் இன்றும் திருமணமாகாத கன்னி என்பதை பிரதிபலிப்பதாக உள்ளது. கோவிலின் உள்ளே உள்ள அந்த அறைக்குள் மிக தேர்ந்த புரோகிதர்களுக்கே செல்ல அனுமதி உண்டு. இந்த அம்மனுடைய உருவம் ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. கதைப்படி அம்மனின் முக்கிய உள்சிலை மணலால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை தண்ணீர் கொண்டு கரைக்க முடியாது. பல நூற்றாண்டுகளாக கடலின் உப்பு காற்று தாக்கியும் சிலை பாதிக்கப்படாமல் இருப்பது புரியாத புதிராகவே உள்ளது. கன்னியாகுமரி கடற்கரையில் இரவில் சில நேரங்களில் விசித்திரமான இசை போன்ற ஒலி கேட்கப்படும். இது கடல் அலைகள், காற்றின் அதிர்வு, கற்பாறை அமைப்புகள் இவை சேர்ந்து உருவாகும் இயற்கை அதிசயம் என்றாலும் மக்கள் இதனை அம்மனின் தெய்வீக சங்கநாதம் என கருதுகின்றனர். அந்த ஒலி ஒரு மர்ம சொற்களாக சில நேரங்களில் கோவிலின் உள்ளே கூட செவியில் படுகிறது. அருகில் உள்ள மத்ரா தீபத்தில் எரியும் தீபம் இரவில் கூட எரிந்து காற்றிலும் அணையாமல் உள்ளது. அது கடலோரத்தில் மீனவர்களுக்கு வழிகாட்ட உதவுகிறது. அம்மன் எப்போதும் தன் பக்தர்களை காப்பாற்றுகிறாள் என்பதை குறிக்கிறது. பழம்பெரும் மரபில் அந்த தீபம் அணைந்தால் பெரிய மாற்றங்கள் அல்லது பேரலை போன்ற இயற்கை நிகழ்வுகள் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. கதைப்படி பழைய அரண்மனையிலிருந்து கன்னியாகுமரி கோவிலுக்கு ஒரு ரகசிய பாதை இருந்தது. அதை அரச குடும்பம், பூஜாரிகள், யாக நிகழ்ச்சிகள் இவற்றிற்காக மட்டுமே பயன்படுத்தினார்கள். இது இப்போது மூடப்பட்டாலும் உள்ளூர் வரலாற்றில் இது பற்றிய ஆவணங்கள் இன்னும் உள்ளன. நவராத்திரி காலத்தில் கோவிலில் இருந்து கடலுக்கு பாயும் ஒரு தெய்வீக அம்பு நிகழ்ச்சி உள்ளது. அதே நேரம் அலைகள் வழக்கத்தை போல இருக்காமல் ஏதோ ஒரு காணாத ஆற்றல் அவற்றை திசை மாற்றுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் இதை அம்மன் தன்னுடைய சக்தியால் கடலை ஆசீர்வதிக்கிறாள் என்று கருதுகின்றனர். பிரதோஷம், அமாவாசை அல்லது பௌர்ணமி இரவில் கோவில் வெறுமையாக இருந்தாலும் சிறிய மணி ஒலி கேட்கப்படும். புரோகிதர்களும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் சொல்வது, அது அம்மனின் தூய சக்தியின் வெளிப்பாடு. இதற்கு அறிவியல் விளக்கம் இல்லாததால் மக்கள் அதை அற்புதம் என்று கூறுகின்றனர். இந்த கோவிலில் உள்ள கருவறை கதவு, அதுவும் நம்ம கண்களுக்கு தெரியாத இரண்டு அடுக்கு கதவு இருக்கிறது. பழங்காலத்தில் சித்தர்கள் சொன்னது என்னவென்றால், இந்த கருவறைக்குள் பராசக்தியின் அதிர்வு மிக அதிகமாக உள்ளது. அதை மனிதர்கள் நேரடியாக தாங்க முடியாது. அதனால்தான் கருவறை கதவுகளை முழுமையாக திறக்க அனுமதி இல்லாமல் உள்ளது. ஆண்டின் சில மிக புனித நாட்களில் மட்டும் உள்ளமைப்பு சற்று திறக்கப்படும். கருவறையின் உள்ளே கண்ணாடிகள் ஒளியை பரவ செய்வதற்கான ஒரு அரிய எந்திர அமைப்பு இருந்ததாக பழைய ஆவணங்கள் சொல்கின்றன. இது சூரிய ஒளியையும் தீப ஒளியையும் அம்மனை சுற்றி பிரகாசிக்க செய்யும் அதிசய தொழில்நுட்பம் போன்றது. பழைய கலைஞர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்பது அற்புதம்தான். கருவறை வாசல் முன்பு துவார பாலகர்கள் வலப்புறமும் இடப்புறமும் அமைந்திருப்பார்கள். இதன் பழமையான நம்பிக்கை என்னவென்றால், அம்மனின் உச்ச சக்தியை சாதாரண மனிதன் தாங்க முடியாத போது அந்த சக்தியை மார்க்கம் குறையாமல் வெளியேற்றுவது இவர்களுடைய பணி. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கருவறை அம்மன் பராசக்தி நிரம்பிய மிக புனிதமான இடமாகும். அலங்காரமோ மூக்குத்தி ஒளியோ அதன் அமைதியோ எல்லாமே தெய்வீக சக்தியை உணர வைக்கும். இந்த கருவறை மர்மமும் ஆன்மீகமும் அருளும் மூன்றையும் ஒன்றாக கொண்ட மிக சிறப்பான தலமாகும்.